ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சின்ன குட்டி கதை, தன்னம்பிக்கை கதை. ஒரு அரசன் ஒரு போட்டி அறிவித்தான். அது என்ன போட்டி தெரியுமா? கோட்டை கதவை கைகளால் தள்ளி திறக்க வேண்டும் என்பதுதான். வெற்றி பெற்றால் நாட்டின் ஒரு பகுதியை அவனுக்கு தானமாக கொடுக்கப்படும். தோல்வி ஆனால் அவனோட கைகள் வெட்டப்படும். அதுதான் போட்டியோட ரூலு. எல்லா மக்களும் சிந்தித்தார்கள், இதுல நம்ம சேரணுமா, என்ன ஆகும், போனா ஜெயிப்போமா தோப்போமா, எப்படி கோட்டை கதவை திறக்க முடியும், கண்டிப்பா அது முடியாது இல்லைங்களா, கையில திறக்கிறதுக்கு தாள் போட்டிருந்தோன்னா திறக்கவே முடியாது, நம்ம கை போயிடும்னு சொல்லிட்டு எல்லாருமே சிந்திச்சுட்டு யாருமே துணிஞ்சு முன் வரல. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் தள்ளிதான் பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு முன் வந்தான். அதை பார்த்து ஒரு முதியவர் அவனிடம் வந்து, என்னப்பா திறக்க முடியலன்னா உன்னுடைய கைகள் போய்விடுமே என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன் சொன்னான், திறந்தால் நானும் ஒரு அரசன், திறக்கவில்லை என்றால் என் கைகள் தானே போகும், உயிர் இல்லையே என்று சொன்னான். அவன் போய் தள்ளியதும் அந்த கதவு திறந்தது. என்ன அதிசயம் பாருங்க, தாழ்பால் போடவே இல்லை அந்த கதவுல. இது மாதிரிதான் நிறைய பேரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது நம்மளால முடியுமா தோத்துருவோமான்னு சொல்லிட்டு முயற்சியே பண்ண மாட்டாங்க. முயற்சி பண்ணாங்க, பண்ணாம அப்படியே அந்த சான்ஸை விட்டுருவாங்க. இந்த மாதிரிதான் இப்போ நிறைய பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. அதை முயற்சித்து தான் பார்க்கலாமேன்ற ஒரு தன்னம்பிக்கை எல்லாருக்குமே வேணும். முயல் ஆமை கதை. இதுல முயல் தோத்ததுக்கு காரணம் எது? முயலாமை தாங்க. நன்றி, வணக்கம்.